ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஷேரன் அன்று முதல் இன்று வரை இந்த வீடியோ கிளிப்பிங்கை பாருங்கள் friends.
Hello.
Hi everyone.
So உங்களுக்காக தான் நம்மளோட ஜீசஸ் கால்ஸ் ரேடியோல எக்ஸ்க்ளூசிவா அவங்க கிட்ட நிறைய கேள்வி நம்ம கேட்க போறோம். அதெல்லாம் குறிச்சு அவங்க பதில்களை சொல்ல போறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வினா, யார் இந்த ஷேரன், எங்க இருக்கிறாங்க, என்ன பண்றாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
I think நிறைய பேர் என்ன சின்ன வயசுல தான் பார்த்துருப்பாங்க.
ஆமா, நாங்களே சின்ன வயசுல தான் பார்த்தோம், அதுக்கப்புறம் பார்க்கலையே.
ஸோ சின்ன வயசுல பார்த்துட்டு um, நிறைய பேருக்கு தெரியும் நான் மீன் தினகரன் ஃபேமிலியில ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு தெரியும்.
ம். ஆமா ஆமா.
பட் நிறைய பேருக்கு தெரியாது. But I think first of all நான் தான் மிடில் சைல்டு ஷாரன்.
ம். <laughs>
ஸோ அண்ணன் சாம் அண்ட் தங்கச்சி ஸ்டெல்லா.
நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. என்னன்னா, அஹ், எல்லா மீட்டிங்ஸ்லயும் நம்ம சாம் பிரதரை பார்ப்பாங்க, ஸ்வீட்டி சிஸ்டரை பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம பால் அண்ணா, அப்புறம் இவாஞ்சலின் ஆண்டி, அதுக்கப்புறம் நம்ம ஸ்டெல்லா ஆண்டி, எல்லாரையுமே பாக்குறாங்க. ஆனா எங்க ஷேரன் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அதனால தான் கேட்டேன். ஸோ எங்க இருக்கிறீங்க, என்ன பண்றீங்க, அதை சொல்லுங்க.
It's a very heart breaking almost எனக்கு ஒரு ஹார்ட் பிரேக்கிங் ஸ்டோரி.
heart breaking ஸ்டோரியா?
ஏன்னா போகணும் அப்படின்ட்டு எங்கள் ஃபேமிலியில் ஒரு டெசிஷன் எடுக்கும் போது it was a very ஸ்பான்டேனியஸான ஒரு டெசிஷன்.
ம். ம். ம்.
அவங்க வந்து மினிஸ்ட்ரிக்காக நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம் போகணும் அப்படின்ட்டு சொல்லும் போது, அப்போது நான் ஆக்சுவலி சென்னையில் தான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
என்னோட பிபிஏ பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
அப்போ தான் முடித்தேன்.
ம்.
உடனே நீ you you have to move அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஸோ அந்த நேரத்தில் நான் வந்து ஓகே, அப்பா அம்மா சொல்லிட்டாங்க, நம்ம அதை ரெஸ்பெக்ட் பண்ணுவோம், ஆனர் பண்ணுவோம் அப்படின்ட்டு நானும் கிளம்பி வந்துட்டேன்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கிளிப்பிங்கை பார்த்துருப்பீங்க. ஷேரன் பேசுனதில் நம்ம ஒரு பகுதியை தான் போட்டிருக்கோம். நீங்கள் இது பல எபிசோடு இருக்குது, நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுன்னா அவங்க லைஃப்பில் கடந்து வந்த பாதைகளை சொல்கிறத ஜீசஸ் கால் எஃப்எம்மில் பார்த்தீங்கன்னா episode one two three something இருக்குது பார்த்துக்கோங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே ஒரு கிளாரிஃபை ஆகும். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற பாதையில் நோக்கி போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் பார்த்துக்கோங்க. அவங்க அவங்க லட்சியத்தை நோக்கி நடை போட்டு கொண்டு இருக்காங்க வெற்றிகரமாக. கலிஃபோர்னியாவில் இருக்காங்க. அந்த நகரம் அந்த நகரத்தில் அவங்க வாழ்கிறது சர்வே பண்ணுறதே பெரிய விஷயம். முதல்ல கனடாவில் இருந்தாங்க, அப்புறம் கலிஃபோர்னியா போனாங்க. அப்படி எல்லா விஷயத்தையுமே அந்த வீடியோவில் இருக்குது பார்த்துக்கோங்க. ஜீசஸ் கால்ஸ் எஃப்எம்மில் அந்த எபிசோட்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். உண்மையிலே ஒரு அயன் லேடியாக தான் நம்ம Sharon Angel இருக்காங்க பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு அந்த லெவலுக்கு அவங்க தாத்தா பாட்டி அவங்களுடைய ப்ரேயர் ஆசீர்வாதம், அவங்க அப்பா அம்மாவுடைய ப்ரேயர் அதெல்லாம் இவங்களை வழி நடத்துது இந்த லெவலுக்கு. இப்போது அங்கே போய் இவ்வளோ தூரம் அவங்க ஒரு ப்ரோக்ராம் ப்ரொடியூஸ் பண்ணுற லெவலில் ஒரு எல்லாமே பண்ணுற லெவலில் அவங்க இருக்காங்க.
மீடியாவில் நல்லா டே பை டே வளர்ந்துக்கிட்டு வராங்க. அது கூட சேர்த்து வந்து அவங்களுடைய மிக பிடித்த வேலை சோசியல் ஒர்க். அவங்க பேட்டியில் பல மேட்டர் சொன்னாங்க. அதில் எனக்கு ரொம்ப மனசை தொட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க இந்தியாவுக்கு டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே எப்போ வரும்போது காரில் இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து நாக்கு, அதாவது அவங்க காரு அந்த கிளாஸ் டோரை நாக் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தா ரொம்ப அக்ரெசிவாக நாக் பண்ணியிருக்காங்க. அவங்க பார்த்தா ஒரு டிரான்ஸ்ஜெண்டராக இருந்திருக்காங்க. இவங்களுக்கு ஒரு சிந்தனை வந்திருக்கு, இவங்க ஏன் இப்படி அக்ரெசிவாக இருக்காங்க, அதனால் அவங்கள பற்றி ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். அவங்க பாடத்தோடு சேர்த்து இதையும் சேர்த்து பண்ண ஆரம்பிச்சோன்னா அங்கேயே கலிஃபோர்னியா, அது எந்த யூனிவர்சிட்டின்னு தெரில, அங்கேயே இவங்களுக்கு ஐயோ இவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க, அதுக்கும் பெர்மிஷன் வாங்கி அதுலேயும் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இப்படி சின்ன விஷயத்தையுமே ஒரு கூர்ந்து அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு ஒரு மற்றவங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரு மென்டாலிட்டி உள்ள ஒரு பர்சனாக இருக்காங்க. இப்போது கலிஃபோர்னியாவில் அவங்க லைஃப்பை சர்வே பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தவரை என்னென்னா, இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஃப்யூச்சர் இருக்குது இவங்களுக்கு. வருங்காலங்களில் ஒரு அது என்ன சொல்லுவாங்க, அமெரிக்காவில் ஸ்டேட்டு, கலிஃபோர்னியா ஸ்டேட் இருக்கா, அங்கேருந்து ஒரு எம்பியாக வரலாம். நாளைக்கு துணை ஜனாதிபதியாக கூட அமெரிக்காவுக்கு இவங்க ஆகலாம் ஃப்யூச்சரில், ஏன் ஜனாதிபதியாக கூட ஆகலாம். அந்த லெவலுக்கு இவங்களுக்கு தாட்ஸ் இருக்குது, ஐடியாஸ் இருக்குது. மக்களுக்காக வேண்டி, அதாவது பிறருக்காக வேண்டி சிந்திக்கிற எண்ணம் உடையவராக இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு இதை ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள் ஒரு வீடியோ. இங்கே நிறைய பேருக்கு டீச் பண்ணுறாங்க பாருங்கள் அமெரிக்காவில். அந்த லெவலுக்கு வளர்ந்துருக்காங்க. இவங்க வளர்ச்சியை கண்டு நம்ம பாராட்ட தான் செய்யணும். ஒரு நாள் நம்ம நாடே இவங்களை பாராட்டும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இவங்க இவங்க கோலை அச்சீவ் பண்ணுற வரைக்கும் சும்மா இருக்க மாட்டாங்க. ரொம்ப கைண்ட் பர்சன். நம்ம வீடியோஸ் பார்க்குறதுலே தெரியுது பார்த்துக்கோங்க, இவ்வளோ கைண்ட் பர்சன். கடவுள் சிலருக்கு தான் தன்னலம் பார்க்காம பொதுநலத்தில் ஈடுபடுறதுக்குள்ள இதயத்தை கொடுத்துருப்பாப்புல. அந்த மாதிரி ஒரு ரேரான ஒரு நல் உள்ளம் கொண்டவர் தான் நம்ம ஷேரன் ஏஞ்சல். ஏதோ நான் பயங்கரமாக தூக்கி பிடிக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க, நான் உண்மையை சொல்கிறேன். இவங்களுடைய மீடியா துறையினாலும் சரி, சோசியல் வெல்ஃபேர்னாலும் சரி, எல்லாத்துலேயுமே இவங்க வளர்ந்து வரணும். இவங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நம்ம பால் தினகரன் ஃபேமிலிக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க பாடிய தத்தி தாவும் மனசு அந்த பாட்டு வந்து நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. யார் பாடினது தெரிஞ்சிருக்காது. அந்த பாட்டை பாடினது ஷேரன் அவங்க தான். அந்த பாட்டுடைய கிளிப்பிங் லைட்டாக கடைசியாக வருது. Okay friends, bye bye bye.
தத்தித்தாவும் மனசு வானம் தோடும் வயசு, வாழ்வில் எல்லாம் புதுசு தந்தது நேசு. தத்தித்தாவும் மனசு வானம் தோடும் வயசு, வாழ்வில் எல்லாம் புதுசு தந்தது நேசு.